அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் மீட்டெடுத்த பாரம்பரிய நெல் வகைகளை கூறப்போகிறேன். பச்சடியன், பச்சைமுடித்தான், அண்ணல் முளரி, அமராவதி, அரிக்கிராவி, அரளிச்சம்பா, அருணாவாளன், அழகிய வாளன், அழகிய மணவாளன், அலங்காரி, அழகுச்சம்பா, அன்னவரச்சம்பா, அன்னச்சம்பா, ஆவாரப்பூ சம்பா, அன்னதானி, அன்னவாரி, ஆளோட்டி, அற்புதாரினம், ஆள்கொண்டராயன், அறிஞருக்கு பேரறுப்பான், யானை கொம்பன், யானை கொம்பன் சம்பா, இட்டமலை, இடைக்காடன், ராணியம், ராமாயணம், ராசவாணன், ராசவெள்ளை, இடுப்புலக்கை தவித்தான், கண்டவாடி சம்பா, கருப்பு சீரக சம்பா, கருப்பு அரியான், காட்டுக்குத்தாளம், காஷ்மீரால், காட்டு வணிபம், கேரளா ரகம், கொல்லிக்கால், சடைக்கால், குருவிக்கால், சூரக்குடுமை, சூரக்குடுவை, பாரதியார், ரத்னச்சுடி, ஜல்ஜிரா, ராமக்கல்லி, திக்கானல், கரிஜாடி, கரிகஜவுளி, கூம்பாளை, கச்சக்கூம்பாளை, பெருங்கூம்பாளை, புழுதிச்சம்பா, சென்னச்சம்பா, பூவன் சம்பா, கொட்டார சம்பா, செம்பிலி சம்பா, ஒளிக்கருப்பு சம்பா, 60ஆம் சம்பா, ரங்கன் சம்பா, வெள்ளை மிளகு சம்பா, சம்பா மோசனன், வெள்ளையடியான், சிவப்படியான், வெளியான், நொறுங்கன், வல்லரங்கன், வீதிவரங்கன், வசனமுண்டன், சம்மியா, ஜவ்வாது மலை நெல், ஆற்காடு கிச்சடி, மொட்டக்கூழ், டெல்லி போகாலு, கரிமுண்டு, சுடர்ஹார், பாசிகப்பு, ராதா திலக், சர்வதி, சிறுமணி, செங்கல்பட்டு சிறுமணி, சீதாபோகம், சேமிட்டான், வல்லரங்கன், மலைமுகத்தன், மலைமுண்டன், திருவரங்கன், ஹாலுப்பல்லு, மணிசம்பா, கொசு குத்தாலை, துளசிவாசம், சிங்கினிக்கார், பொம்மி, ஒட்டடம், சின்னா, சேலம் சென்னா, தங்க சம்பா, வாகை, காட்டியானம், கந்தசாலா, பூங்கார், ராஜமன்னார், கவுனி, கருப்பு கவுனி, சொர்ண மசூரி, நீல சம்பா, வாடன் சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, பால்குட வாழை, ஆத்தூர் கிச்சடி, குண்டுக்கார், குள்ளக்கார், புளியடிச்சான், தேங்காய்ப்பூ சம்பா, கைவிட சம்பா, மிளகு சம்பா, கல்லுண்டை, கரும்புருவை, முற்றின சன்னம், திருப்பதி சாதம், செம்பிலி பிரிவு, கருவாச்சி, மைசூர் மல்லி, தூய மல்லி, ரத்தசாலி, பொன்னி, பாசுமதி, ராஜமுடி, பருத்தொட்டு, நவாரா, கருடன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, கிச்சடி சம்பா, கொத்தமல்லி சம்பா, காப்பு சம்பா, கலியன் சம்பா, சிவன் சம்பா, அடுக்கு நெல், பச்சை பெருமாள், கோணக்குருவை, கம்பங்கால், முருகன்கால், தீக்கால், மஞ்சள் பொன்னி, காட்டு பொன்னி, சின்ன பொன்னி, அன்னமலை, யானை கொம்பன், ராஜகடிமா, விஷ்ணுபோகம், கண்டசாலி, மடுமலங்கி, வைகுண்டா, ஓட்டடையான், காடை குளித்தார், கருணா, அன்னபூர்ணா, அன்னலக்ஷ்மி, அரைச்சம்பா, மல்லிகை சம்பா, கட்டி சம்பா, வாழை சம்பா, சிறுமணி சம்பா, கம்பன் சம்பா, டெல்டா சம்பா, குஞ்சுமணி சம்பா, ஓரை சம்பா, புழுகு சம்பா, பட்டை சம்பா, காளாநம, கானல், ஒளிநெல், மரநெல், செந்நெல், சீங்கா, சிவப்புக்கால், சண்டிக்கால், சாலப்பள்ளி, ரசகடம், பிசினி, மதிமுனி, வாளார், வெள்ளை குடவாழை, பனங்காட்டு குடவாழை, கூம்பாழை, குந்தாவி, கல்சாலி, குடவாழை, அடந்தனூர் சன்னம், சித்த சன்னால், அற்புதங்கோடை, நம்மாழ்வார் குருணை, பெருங்கால், கருத்தக்கால், ராம்சாதி, ஒட்டுக்குச்செடி, திரிவேணி, நீல்மணி, காடை சம்பா, கோவில் சம்பா, கொச்சின் சம்பா, சுருங்குருவை, அருவாங்குருவை, பொன்னரியன், மச்சக்காந்தா, கும்கும் சாதி, கற்பூரக்கே, லூசி, ராட்காரணி, செவ்வாழை, மணிபோக், காலாபாட், பகரூபி, பொன்னுருவி, பர்மா பிளாக், கண்ணகி, கோதாவரி, வாகாப்பட்டி, மட்டைக்கால், மங்கள சம்பா, பொட்டுச்சம்பா, மின்னல் சம்பா, பொய்கை சம்பா, பெங்களூர் சம்பா, செல்ல சம்பா, தேவன் சம்பா, வத்தன், பிள்ளை கூத்தன், பேர்வாணன், பள்ளிமடையான், யானைக்கோடன், சங்கரவண்ணன், அருப்பு கொடைசன், பள்ளி கொண்டான், பண்ணாடி காத்தான், முத்தாடி, குளவாளி, கொடிவெள்ளை, முத்துவெள்ளை, மூங்கில், சமுத்திரம், HAP, HMT, MGR, Savitri, ஊசி சம்பா, பவள சம்பா, பெரியவெல்லம், ஹாட், முள்ளுபாதா, யாகை, பொற்காலி, புத்தன்வாடி, பாலாஜி, தவளக்கண்ணன். நன்றி, வணக்கம்.